வணக்கம் நண்பர்களே. அண்மையில் நடிகை Kushbu, இப்போ பாஜகவில் இருக்காங்களே, அந்த Kushbu வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு. அதாவது சமஸ் வந்து பேட்டி எடுத்திருந்தார். அந்த பேட்டியில் நிறைய விஷயம் பேசினாங்க. அதில் ஒரு விஷயம், அதாவது ரஜினியோடு அவருக்கு அந்த ரஜினியோடு நடித்தது, அதே போல் ரஜினி கிட்ட அவங்க பேசின அரசியல் பற்றி அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. ரஜினி கூட நான் நிறைய அரசியல் பேசியிருக்கேன், ஒருவேளை அவர் மட்டும் வந்து அவர் அறிவிச்சபடி அந்த அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா நிச்சயமாக தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் காட்சிகளே வந்து மாறி இருக்கு, அரசியல் காட்சிகள் முற்று முழுதாக மாறி இருக்கும், தமிழ்நாட்டு அரசியல் மேப்பே மாறி இருக்கும் அப்படின்னு அவங்க அந்த பேட்டியில் குறிப்பிட்டிருந்தாங்க. இது வந்து இதை இதை இந்த பேட்டி கிண்டல் அடித்து நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்களில் இப்போ பதிவுகள் போடுறதை பார்த்துருக்கேன் பார்க்குறேன். அதாவது ரஜினி வந்திருந்தா என்ன என்ன பண்ணிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான தொனியில் வந்து அவங்க அதை வந்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கல யதார்த்தம் தெரியாதவங்க அவங்க, அல்லது ரஜினி அப்படிங்கிற மனிதருக்கு மக்களிடம் இருந்த செல்வாக்கு என்னங்கிறது தெரியாதவங்க தான் இதை வந்து இப்படி போட்டிருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த செல்வாக்கு அவருக்கு இன்னும் கூட அப்படியே இருக்குது, அது வேற விஷயம். இதில் ரஜினி வந்திருந்தால் என்ன மாறி இருக்கும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரஜினி வந்து தொண்ணூத்தாறில் அவருக்கு வந்து ரொம்ப கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, அது அப்படிலாம் யாருக்குமே கிடைக்காது. கிடைச்சிருந்தா விடாப்படியே பிடிச்சிட்டு வந்து சிஎம் ஆயிட்டு இருப்பாங்க. அதுவும் ரஜினியெல்லாம் அந்த டைம் சிஎம் ஆயிருந்தாருன்னா அடுத்தடுத்து கூட அவர் வந்து தொடர்ச்சியாக தேர்தல்களில் ஜெயிச்சு அந்த எம்ஜிஆர் மாதிரி வந்து அவரும் தொடர்ச்சியாக முதலமைச்சராக இருக்கிறதுக்கு இருந்திருக்க வாய்ப்பெல்லாம் நிறைய இருந்தது தொண்ணூத்தாறில். அப்போ அவர் அவரே தான் வேணும்னு வே வேணும்னே அதை அவங்க இந்த பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அதன் பிறகு வந்து பல சந்தர்ப்பங்கள் வந்தும் கூட வந்து ரஜினி அரசியலுக்குள்ள வரல, அவர் அப்படியே வந்து ஒதுங்கியே இருந்துட்டார். பிறகு வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணும், இரு பெரும் தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ ஒரு பெரிய வெற்றிடமாக இருக்கு, இந்த சூழல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம திரும்ப ஏதாவது செய்யணும், அவங்களால நம்ம இவ்வளோ பெரிய வாழ்க்கைக்கு வந்திருக்கோம், திரும்ப அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், இந்த ஒரே வார்த்தையை அவர் பல காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கார். என்னை வந்து வாழ வச்சு தமிழ் மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் செய்யணும் அப்படின்ட்டு ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கார். அதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல அவருடைய அரசியல் வருகையை அறிவித்தார். அரசியல் வருகையை அறிவித்த பிறகு வந்து தமிழ்நாட்டு அரசியல் எப்படி ஆட்டம் கண்டுச்சு, எப்படியெல்லாம் பதறினாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற பசங்க ஒரு வேளை மறந்து கூட போயிருப்பாங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த ஒரு பத்து வருஷம் கிட்ட ஆக போகுது. அதனால போன வருஷம் என்ன நடந்துன்னே தெரியாத ஒரு ஜென்ரேஷன் தான் இப்போ இருக்கிறது. அதையே வந்து மறந்துட்டு புதுசாக ஏதாவது ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இருக்கிற தலைமுறை அந்த மாதிரி மாறிடுச்சு. ஞாபகம் மறதி ஒரு பக்கம், எதையும் ஆழ்ந்து படிக்கணும் அல்லது தெரிஞ்சுக்கணும் அல்லது பாஸ்ட் என்னங்கிறத பார்க்கணுங்கிற அந்த அறிவு இல்லாதனுடைய விளைவு தான் வந்து இந்த மாதிரி குதர்க்கமாக பேசிக்கிட்டு திரிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ரஜினி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அறிவித்த உடனே அத்தனை அரசியல் கட்சிகளும் பதறினாங்க. குறிப்பாக திமுக. திமுக வந்து நிச்சயமாக வந்து நம்மால் அடுத்த ஆண்டு அரியணை ஏற முடியாது அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ரஜினி அவர்கள் நான் கட்சி ஆரம்பித்து தனிச்சு நின்று போட்டியிட தனிச்சு நின்று தான் நான் அரசியலை சந்திக்க போகிறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வந்து என் கட்சி சார்பாக தான் வாக்காளர்களை நிறுத்த போகிறேன், எம்ஜிஆர் பாணியிலான ஆட்சியை தருவேன் அப்படின்னு தொடர்ச்சியாக அவர் அறிவிச்சதுமே அத்தனை பேரும் ஆடி போயிட்டாங்க. அதிமுக அடுத்த வாட்டி நம்ம வரமாட்டோம்னு அவங்களுக்கே தெரியும். அப்போ திமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதுதான் ஒரே வாய்ப்பு, இந்த வாய்ப்பையும் நம்ம விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் கட்சி என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அவங்களுக்கு இருந்தது. அதனால கட்டாயமா எப்படியாவது வந்து அரசியலுக்கு வந்தாக, சரி பதவிக்கு வந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க திமுக காரங்க. இந்த நேரத்துல ரஜினி அரசியல்னு அறிவிச்ச உடனே ரஜினி அறிவிச்ச உடனே வந்து பலரும் சொன்னது என்னன்னா, அவர் தான் சிஎம், அவர் தேர்தல் களத்துல இறங்கி நின்னார்னா அவர் தான் சிஎம், அதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்னு எல்லாருமே ஒரு மனதா முடிவு பண்ணிட்டாங்க. எங்கிட்டயே வந்து பல பேர் அதை பேசியிருக்காங்க. முக்கியமான அரசியல் தலைவர்கள், இரண்டு அரசியல் தலைவர்கள் எங்கிட்ட சொன்னதே வந்து இந்த வார்த்தை தான், கண்டிப்பா வந்து உங்களால் சிஎம் ஆயிடுவாரு, உங்களுக்கெல்லாம் பெரிய போஸ்டிங் கிடைக்கும், இந்த மாதிரி ரேஞ்சில் தான் அப்போ பேசினாங்க. என்னப்பா நீ கார்ல சும்மா வர, கார்ல வந்து கொடி வைக்க ஒன்று கட்டிக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்குற அளவுக்கு என்னை சுத்தி இருந்தவங்களே வந்து அந்த மாதிரி கேட்டாங்கன்னா, நீங்க ரஜினி ரசிகர்கள் மத்தியில வந்து இது எப்படிப்பட்ட பேசு பொருளா இருந்திருக்கோ, மக்கள் மத்தியில இது எப்படி பேசியிருப்பாங்கன்றதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு வந்து ரஜினி அரசியலுக்கு வரேன், எம்ஜிஆர் ஆட்சியை தரேன்னு சொன்ன அன்னைக்கு, அதாவது ஏசிஎஸோட அந்த காலேஜில் எம்ஜிஆர் சிலை திறப்பு விழாவில் இதை சொல்றாரு ரஜினி. இதை சொன்ன உடனே அப்ப அந்த மேடையில் நடந்த இன்னொரு சம்பவம் என்னன்னா, ரஜினியை விட சீனியர் தான் எஸ் ஏ சந்திரசேகர். அவர் வந்து மேடை ஏறி அடுத்து வந்து ரஜினி தான் சிஎம், என் இப்ப தம்பியும் இருக்கான், தம்பியை பார்த்துக்கங்க கொஞ்சம், அவனுக்கும் கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு மேடையில சொல்றாரு. ரஜினி காலில் விழுந்து அவர் கும்பிட்டு அதுக்கப்புறம் மேடையிலேயே வந்து எஸ்ஐசி சொன்னது என்னன்னா, அடுத்த முதல்வர் நீங்க தான், தம்பி பின்னாடியே வரான், அவனுக்கு கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு வந்து எஸ்ஐசி ஓப்பனா பேசினார். அப்போ எல்லார் மனசுல என்ன என்ன நினைச்சு நினப்பு இருந்தது, ரஜினி தான் சிஎம், அவர் தேர்தல் நின்னா அவர் தான் சிஎம், இப்படி ஒரு முடிவுக்கு தான் எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்போ இந்த எம்ஜிஆர் சிலை திறப்பு விழா முடிஞ்ச உடனே வந்து ஒரு பொதுமக்கள் கிட்ட ஒரு கருத்து கணிப்பு நடத்தினாங்க. மூன்று தொலைக்காட்சியில வந்து அதை செஞ்சாங்க. அதுல எல்லா தொலைக்காட்சியில சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே வந்து அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலையில இருக்கிற மக்கள், தெருவோர கடைகள் நடத்துறவங்க, இவங்கிட்ட தான் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அதுல ஒரு பூக்காரம்மா சொன்னது எனக்கு இன்னும் மறக்க முடியாது. ரஜினியை பத்தி யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அந்த மனுஷன் மட்டும் தேர்தலில் நின்று ஜெயிச்சாருன்னா அவர் தான் சிஎம் ஆகணும், என் ஓட்டு அவருக்கு தான் அப்படின்னு இதே வார்த்தையை அவங்க சொன்னாங்க. இது ஒரு சாம்பிள் தான். பொதுவாக வந்து மறைமுகமாக நேரடியாக இப்படி பல சர்வேக்களை வந்து எல்லாருமே அந்த நேரத்தில் நடத்துனாங்க. அப்போ ரஜினிக்கு சாலிடா முப்பது சதவீத வாக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து யுனானிமஸா எல்லாருமே சொன்னாங்க. ரஜினி களத்துல இறங்கிட்டா, தேர்தலில் நின்றுட்டா அவருக்கு முப்பது சதவீத வாக்கு நிச்சயம். அதாவது எப்போ அவர் தேர்தலில் நிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த முப்பது சதவீதம். ஒருவேளை அவர் வந்து களத்துல இறங்கி பிரச்சாரம் பண்ணி மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு போயிருந்தாருன்னா அவருக்கு எத்தனை சதவீத ஓட்டு கிடைச்சிருக்குன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. அறிவிப்பு மட்டும்தான் செஞ்சார் அவரு. கட்சி ஆரம்பிக்க போறன்ற அறிவிப்பு மட்டும்தான் செஞ்சார். இந்த அறிவிப்புக்கே அவருக்கு முப்பது சதவீத வாக்குகள் இருந்ததா அனைத்து தொலைக்காட்சிகள், அதே மாதிரி அந்த சர்வே நடத்துறாங்கல்ல, கருத்து கணிப்பு நடத்துற ஏஜென்சிகள், இவங்க அவ்வளவு பேரை யுனானிமஸா சொன்னது. அதே போல ஒரு குறிப்பிட்ட கல்லூரி, அது எப்பயுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல கருத்து கணிப்பு நடத்தா, அப்படி நடத்தும் போது அவங்களும் சொன்னது என்னன்னா முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் அல்லது ஆதரவு வந்து ரஜினிக்கு இருக்கு, ரஜினி முதல்வராக இவ்வளவு ஆதரவு. அதே போல யார் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற போட்டி நடந்தப்போ ரஜினி தான் டாப்ல இருந்தார். நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் Rajinikanth முதல்வர் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க, முப்பது சதவீதம் பேர் மு க ஸ்டாலின் முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மற்றவங்களுக்கு இடம் இத்தனைக்கும் அப்போ யாரு சிஎம் எடப்பாடி பழனிசாமி, அவர் இந்த ரேஸ்லேயே வரல. இப் இதுதான் அன்னைக்கு இருந்த கள நிலவரம். அதைத்தான் வந்து Kushbu அந்த பேட்டியில வந்து சொல்லியிருக்காங்க. ரஜினி வந்துட்டு இருந்தாருன்னா இந்த களமே மாறி போயிருக்கும், இன்னைக்கு அவர் தான் சிஎம். அதே அதே போல அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இப்போ இருந்த சினாரியோ தான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இவர் வந்து இந்த கொரோனா டைம் கொரோனா டைம்ல வந்து ஒரு அந்த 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 ஊரடங்கு இதெல்லாம் பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் வச்சார்ல, லீலா பேலஸ் பிரஸ் மீட். அது யாராலையும் மறக்க முடியாது. அது அந்த அளவுக்கு அரசியல்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட்ல அவர் வந்து ஓப்பனா அனௌன்ஸ் பண்றாரு, நான் சிஎம் ஆக மாட்டேன். சட்டப்பேரவையில போய் உட்காந்து எம்எல்ஏக்கள் கேள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்றதெல்லாம் வந்து நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. அதனால வந்து நான் கட்சி தலைவராக தான் இருப்பேன், வேற எந்த பதவியும் எனக்கு தேவையில்லை. முதல்வராக வந்து எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க, படிச்சவங்க இருக்காங்க, அவங்கள வந்து நான் முன்னிறுத்த போறேன். இதுதான் வந்து என்னுடைய ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸு. நான் கட்சிக்கு ஆட்சிக்கு வேற ஒருத்தர், அந்த வேற ஒருத்தர் ஆட்சியில இருந்து சரியா செய்யல, தப்பு பண்றாருன்னா அவரை தூக்கி போட்டு இன்னொருத்தரை வந்து நான் சிஎம் ஆக்குவேன் அப்படின்ற அந்த பேச்சு வந்து பெரிய இம்பாக்ட் ஏற்படுச்சு. அதனுடைய விளைவு என்னன்னா, அப்போ ரஜினி சிஎம் போஸ்ட்டுக்கு வரப்போறதில்லை, அவர் நிக்க போறதில்லை. அப்புறம் எப்படி அவர் கட்சி ஜெயிக்கும்? நம்ம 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 ஊர் பாலிடிக்ஸ் எப்படின்னா, கட்சி தலைவர் யாரோ அவர் தான் சிஎம். கட்சியை நட வழி நடத்துறது தான் ஆட்சியை வழி நடத்தணும். அப்படி இல்லை வேற ஒருத்தர் அப்படின்னு சொன்னா அந்த வாக்குங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு வராது. இதுதான் இங்க இருக்கிற நிலைமை. இப்ப ரஜினி கட்சி தலைவர், அவர் சிஎம் நிற்க மாட்டாரு, வேற ஒருத்தரை கொண்டு வராருனாலே மக்களுக்கு இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு போயிடும், அந்த ஆதரவும் வந்து தானா குறையும் இல்லை. அப்படி ஒரு சூழல்ல திரும்ப வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அதாவது இவர் மார்ச் மாசம், ஏப்ரல் மார்ச் மாசம் அந்த ப்ரெஸ் மீட் நடத்துறாரு. அதுக்கப்புறமா வந்து ஜூன் ஜூலைல வந்து ஒரு இவர் பேர்ல இவர் எழுதுனதா ஒரு கடிதம் ஒன்று ரிலீஸ் ஆகுது. அதில் வந்து ரஜினி தனக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் சொல்லி அவர் வந்து கட்சி தொடங்க மாட்டாருன்ற ரீதியில பேச்சுவார்த்தைலாம் போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல இன்னொரு சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வேல ரஜினிக்கு இருபத்தி மூன்று சதவீத மக்கள் ஆதரவு இருக்கிறதா அந்த சர்வே தெரிய தெரிஞ்சுது. இவர் இவரே இவர் தான் சிஎம்மா வருவாரு அப்படின்னும் போது வந்து அது முப்பத்தி முப்பத்து முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருந்தது. இவர் சிஎம்மா இல்லை கட்சி தலைவராக மட்டும் இருப்பண்ணும் போது அது இருபத்தி மூணு சதவீதமா குறைஞ்சிருந்தது. அப்பயும் கூட ரஜினிக்கு கணிசமான செல்வாக்கு இருந்தது, அதுக்காக இதை சொல்றேன். அதன் பிறகு வந்து அவர் வரல, கட்சி ஆரம்பிக்கல, அந்த இதெல்லாம் அந்த கதையெல்லாம் வேற. ஆனா ரஜினிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருந்திருப்பார். அவர் நான் சிஎம்மா வரலப்பா வேற யாரோ ஒருத்தர் தான் சிஎம்மா காட்டுறேன்னு சொல்லியே எலெக்ஷன்ல நின்று இருந்தா கூட அவரது கட்சி கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கும், கணிசமான இடங்களில் ஜெயிச்சிருக்கும். இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை தீர்மானிக்கிற ஒரு இடத்துல Rajinikanth இருந்திருப்பார். அதைத்தான் வந்து அந்த Kushbu சொன்ன அந்த பேட்டியில நம்ம இதைத்தான் வந்து அர்த்தப்படுத்திக்கணும். அதாவது அதை வந்து கிண்டலா எடுத்து சிரிக்கிறானே அவனுக்கெல்லாம் வந்து அரசியலும் தெரியல, அன்னைக்கு இருந்த நிலவரம் என்னன்னு புரியல அப்படிங்கிறது தான்.